வணக்கம் நண்பா, நாம் இந்த வீடியோ மூலமாக கடன்களை ஈஸியாக அடைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதே போல் finance சார்ந்த பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ள நமது பங்குச்சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி, அடகு வைத்த நகைகளை மீட்பது எப்படின்னு பல வீடியோக்களை நம்ம சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோக்குள்ளேயும் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன்களை அடைக்கிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கிறது நல்ல கடனா அல்லது கெட்ட கடனா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது என்ன நல்ல கடன் கெட்ட கடன் கேட்குறீங்களா? வீட்டுக்கடன், கல்வி கடன் இதெல்லாம் குட் லோன்ஸ் கீழே வரும். இவையெல்லாம் நமது அத்தியாவசிய சேவைகளுக்கான கடன்கள். அதே நேரம் credit card loan, two wheeler loan போன்ற கடன்கள் எல்லாம் பேட் லோனில் வரும். ஏன்னா இந்த லோன்கள் நமது வளத்தை அதிகப்படுத்தாது, மாறாக நம்ம மேலும் கஷ்டத்தில் தான் தள்ளும். எனவே பேட் லோன் பக்கம் போகாமல் இருக்கிறதே நல்லது. ஒருவேளை பேட் லோன் நிறைய இருந்தால் அதை குறைக்கிறது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். முதல்ல அதிக வட்டி இருக்க கடன்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதை க்ளோஸ் பண்ண பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற கடன்களை எல்லாம் வரிசைப்படுத்துங்க. இதில் அதிக வட்டி இருக்கிற கடன் எதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கிரெடிட் கார்டு இஎம்ஐ தான் எப்போவுமே அதிக வட்டி கொண்ட கடனாக இருக்கும். அதை முதல்ல முடிக்க பார்க்கலாம். மொத்தமாக கடனை அடைக்க முடியாட்டியும் கொஞ்சம் பணத்தை அசலில் கட்டி கடன் தொகையை குறைக்க பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு வழிகளில் குறைந்த வட்டியில் கடன் கிடைச்சா அதன் மூலமாக இந்த கடனை க்ளோஸ் பண்ண நினைக்கிறது புத்திசாலித்தனம். உதாரணமாக நீங்கள் பதினாறு சதவீதம் வட்டியில் பர்சனல் லோன் எடுத்து இருந்தால், ஒருவேளை அந்த அசல் தொகை ஈடான நகை உங்ககிட்ட இருந்தால் அதன் மூலமாக நகைக்கடன் வாங்கி பர்சனல் லோனை அடைக்க பார்க்கலாம். இதன் மூலமாக பாதிக்கு பாதி வட்டி குறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் எந்த காரணத்தை கொண்டும் மாச இஎம்ஐ கட்ட தவறக்கூடாது என்பதை மனசில் வச்சுக்கணும். முதல்ல சின்ன கடனில் இருந்து பெரிய கடனை அடைக்கிறது. இதுக்கு ஸ்னோபால் மெத்தட்னு பேர். பனி நிறைந்த மலையில் ஒரு சின்ன பனியை பந்து மாதிரி உருட்டி விட்டால் அதோட நிறைய பனி சேர்ந்து பெரிய பந்து மாதிரி மாறிடும். அந்த கான்செப்டில் நம்மோட கடன் லிஸ்ட்டில் இருக்கிற குறைந்தபட்ச கடன்களை ஈஸியாக அடைக்கிறது மூலமாக மொத்த கடனோட அளவு குறையும். இது நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்க உதவும். இது நாம் முன்னாடி பார்த்த முறைக்கு நேர் ஆப்போசிட்டான மெத்தட். இதில் உங்களுக்கு எது ஒத்து வரும்னு பார்த்துக்கோங்க. கடன்களை ஈஸியாகவும் விரைவாகவும் அடைக்க கடன்களை திருப்பி செலுத்துகிற முறையில் மாற்றத்தை கொண்டு வர்றது அவசியம். அந்த வகையில் நம்மளோட வருவாய் அதிகரிக்க அதிகரிக்க கடனை திருப்பி செலுத்துகிற அளவை அதிகரிக்க செய்யணும். உதாரணமாக நீங்கள் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட பர்சனல் loan இஎம்ஐ அல்லது வேறு ஏதாவது கடனோட இஎம்ஐ ஐந்தாயிரம் இருக்கும். உங்களோட சம்பளம் எல்லா வருஷமும் அதே போல் இருக்காது, கொஞ்சமாவது இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஒருவேளை ஆண்டுக்கு பத்து சதவீதம் இன்க்ரிமெண்ட் கிடைச்சாலும் அதை செலவு செய்யாமல் கடனை அடைக்கிறதுக்காக அந்த பணத்தை செலவிடலாம். ஒருவேளை இருபது வருஷத்துக்கு நீங்கள் ஹோம் லோன் எடுத்து நான் சொன்ன மாதிரி வருவாயில் கிடைக்கிற இன்க்ரிமெண்ட்டை அசலில் சேர்த்து கட்டும்போது லோனோட வருஷமும் குறையும், மொத்த வட்டியும் நாம் எதிர்பாராத வகையில் குறையும். இதே போல் உங்களுக்கு கம்பெனியில் போனஸ் கிடைக்கலாம். அதையும் தேவையில்லாத பொருட்களை வாங்கி வீணாக்காமல் கடனை அடைக்கிறதுக்காக பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். பர்சனல் loan, ஹோம் loan போன்ற லோன்களின் இஎம்ஐயை தவறாமல் சரியான நேரத்தில் கட்டிட்டு வர்றது மூலமாக நம்மோட சிபில் ஸ்கோர் ஏற அதிக வாய்ப்பு இருக்குது.
கடன்.
அப்போது நம்ம வாங்கின வட்டியை விட குறைந்த வட்டியில் வேறொரு வங்கி ஆஃபர் தருவாங்க. அதை பயன்படுத்தி நமது கடன்களை வேறொரு வங்கியில் குறைந்த வட்டிக்கு மாற்றிக்க முடியும். அந்த நேரத்தில் இஎம்ஐ தொகையை குறைக்காம லோனுக்கான கால அளவை குறைக்கலாம். இப்படி செய்கிறது மூலமாக சீக்கிரமாக நமது கடன்களை அடைக்க முடியும்.
என்ன
என்னதான் நம்ம கடனை அடைக்க ட்ரை பண்ணாலும் புதிய கடனை வாங்காமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். ஓட்ட சட்டியில் நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் அது நிரம்ப போகிறது இல்லை. அதுபோல் நம்ம செலவுகளை குறைச்சி அந்த தொகை மூலமாக கடனை குறைக்கும் முயற்சி செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் கிரெடிட் கார்டு மூலமாக கடன் வாங்குறத குறைக்கணும். முடிஞ்சால் கிரெடிட் கார்டு மூலமாக கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் நம்மளோட பழைய கடன்களை பாதியாக குறைஞ்ச பிறகு உங்களுக்கு டாப் அப் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் அந்த தொகையை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஆசை வார்த்தை காட்டுவாங்க. எக்காரணம் கொண்டும் லோனை டாப்அப் செய்யாமல் இருக்கிறது நல்லது.
என்ன?
மேற்கொண்ட வழிகளை சரியாக செஞ்சால் நம்மோட கடன்களை ஈஸியாக அடைக்க முடியும். முடிந்த வரையில் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ ட்ரை பண்ணுங்க. அந்த லைஃப் வேறு மாதிரியான ஒரு சுகத்தை கொடுக்கும். முக்கியமான தேவைகளுக்கு மட்டும் கடன் வாங்குங்க. எக்காரணம் கொண்டும் ஆசைகளை நிறைவேற்றிக்கொள்ள கடன் வாங்கும் பழக்கத்தை உருவாக்கிக்காதீங்க. இஎம்ஐ இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். இதே போல் பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது பங்குச்சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பா. மேற்கொண்டு.